ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. எல்லோரும் நல்லபடியாக பொங்கல்லாம் செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து அப்டேட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு கோலம் போடுறது தான் மெயினு. காலையில் எழுந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மூணு மணிக்கே எழுப்பி விட்ருவாங்க. இப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணிலாம் தெளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னை வந்து எழுப்புவாங்க. நான் வந்து போய் கோலம் போடுவேங்க. இந்த கலர் கோலம் கொடுக்கறதுக்கு வந்து எங்கள் குட்டீஸ்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நான்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தூங்குற எங்கள் அம்மா வந்து போடுவாங்க கோலம். நான் வந்து தூங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்ப்பேன். அப்பயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போடுறதெல்லாம் மாட்டோம். ஏன்னா இப்போ உள்ள குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் போடுறேன் நீ போடுறேன்னு கோலத்தையே ரொம்ப இது பண்ணி வச்சிடுறாங்க, ரொம்ப ஆர்வ கோளாறில். அதுக்கப்புறம் கோலம்லாம் ஒரு தரியாக போட்டு முடித்து அவங்களோட ரிஹர்சல்லாம் பார்த்து முடிச்சிச்சு. அப்புறம் வந்து அடுப்பெல்லாம் வந்து அம்மா மண் அடுப்பெல்லாம் சாணிலாம் போட்டு மொழுகுவாங்க. மொழுவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு நான் அந்த பிள்ளையார் பிடிப்பாங்க ஊர்லெல்லாம் வந்து. நம்மலாம் வந்து சிட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் தான் வந்து பிடிப்பாங்க. ஊரில் வந்து கண்டிப்பாக பிள்ளையார் வந்து சாணியில் தான் பிடிப்பாங்கங்க. அதுதான் அன்றைக்கி வந்து ரொம்பவே நல்லது. அதுக்காக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தும்பப்பூ வந்து பிக்க வந்திருக்கோம். அந்த தும்பப்பூ தான் நான் வந்து மெயினாக போடுவாங்க. அருகம்புல்லும் தும்பப்பூவும் அதில் போட்டுருவாங்கங்க. நாங்கள் வந்து அம்மா வீட்டில் இருந்து தான் பொங்கல்லாம் விட்டோம். அம்மாவுக்காக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். அவங்கெல்லாம் வந்து இந்த அடுப்பு கட்டிலாம் வந்து இப்படி தான் கட்டி வச்சுருப்பாங்கங்க. அன்னைக்கு காலையில் தான் அம்மா வந்து இந்த சாணிலாம் போட்டு மொழுகுவாங்க. அதில் வந்து கோலம் போட்டு குங்குமம்லாம் வச்சு இப்படி தான் வந்து ஒரு ஆர்டர் படி வச்சிருவாங்க கல்லெல்லாம். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சாம்பிராணி போட்டு தேங்காய் உடச்சி அந்த பானையை வந்து அதில் வந்து ஏற்றுவாங்க. சூடம் ஏற்றி தான் அடுப்பையே வந்து பற்ற வைப்பாங்க. அதுவும் பற்ற வைக்கிறது பார்த்திங்கன்னா அந்த தென்னை ஓலை இருக்குல்ல, அதுதான் வந்து கூராஞ்சின்னு சொல்லுவாங்க சில ஊரில். எங்கள் ஊரில் வந்து கூராஞ்சின்னு தான் சொல்லுவாங்க.
அடுப்பு பற்ற வைக்கும்போது சூடம் தான் ஃபஸ்ட்டு ரெண்டு அடுப்புலையும் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கூராஞ்சி எடுத்து வைப்பாங்க. பானையில் வந்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து வந்து கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதிலேயே திருநூறு பட்டையெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அழகாயிடும் அன்றைக்கி பானை. அதில் வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்ச பிறகு அதில் என்ன போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் துரும்பு போடுவாங்க.
ரெண்டு பானையிலையும் போட்டு அது வந்து கருகினதும் பால் ஊற்றுவாங்க. ரெண்டு இதுலேயும் ரெண்டு பானையிலையும் ஒரு ஒரு கிளாஸ் பால் ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அந்த அரிசி வந்து ரெண்டு பானைக்கும் எடுத்து வச்சுருப்பாங்க, வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரிசி களைஞ்சி அது தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிடுவாங்க ரெண்டு பானையிலையும். அந்த தண்ணியை தான் ஃபில் பண்ணுவாங்க, நார்மல் தண்ணி வைக்க மாட்டாங்க. அது வந்து பொங்கி வரணும். அந்த பாலும் அந்த தண்ணியும் வந்து பொங்கி வரும். அப்போ தான் வந்து எல்லோரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துவாங்க. அதை வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசிலாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொங்கல்லாம் பொங்கி ஒரு பானையை வந்து ரெண்டு பானையை வந்து கீழே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தவிடு கொட்டுவாங்க. அந்த நெல் அரைக்கிறோம்ல, அந்த தவிடு இருக்கும், உமிருன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ரெண்டு சைடும் கொட்டி வைப்பாங்க. வடக்கு சைடு வந்து சக்கரை பொங்கல், தெற்கு சைடு வந்து வெண்பொங்கல் வந்து வைக்கணும். அப்படி தான் இறக்கி வைப்பாங்க. நடுப்பற வந்து பிள்ளையார் வச்சுடுவாங்க. அந்த பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் வந்து சாணியில் தான் கிராமத்துலலாம் பிடிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து வடை மாதிரி அப்படி தட்டி வச்சிடணும். அது மேலே ரெண்டு பிள்ளையார் வந்து செஞ்சு வைப்பாங்க. செஞ்சுட்டு அது மேலே வந்து அருகம்புல் வந்து குத்தி வச்சுட்டு தும்பப்பூ போடுவாங்க. தும்பப்பூ தான் வந்து பிள்ளையாருக்கு வந்து மெயினு. அது தும்பப்பூ போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் கதம்பம் இந்த மாதிரி பூ போட்டு வைக்கலாம். அது அவ்வளோதான், பிள்ளையார் வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யணும். இலைய வந்து போட்டு நுனி இலை போடுவாங்க. மூணு இலை போடுவாங்க அன்னைக்கு. ஒரு இலை வந்து நுனி இலை, ரெண்டு வந்து நார்மலாக போட்டால் போதும்.
இலையில வந்து ஒரு சீப் வாழைப்பழம், மூணு இலையிலையும் மூணு வெல்லம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நீர் மாற்றுறதுக்காக தண்ணி வைப்பாங்க. தேங்காய் வந்து இங்கேயே உடச்சிடுவாங்க. தேங்காய் உடச்ச பிறகு நம்ம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த நுனி இலையை வந்து முறத்தில் தான் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. தாம்பாளத்துல எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுவாங்க. முறத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு சூரிய பகவானுக்கு வந்து இங்கே சாம்பிராணி போடுவாங்க. சாம்பிராணி போட்டு சூடம் ஏற்றுவாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கணும் சூரிய பகவான்கிட்ட. எங்கள் அப்பா எப்பயுமே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து துண்டு கட்டிட்டு தான் சாமி கும்பிடுவாங்க. அந்த காலத்தில் உள்ளவங்கலாம் அப்படி தான். எங்கள் அப்பா இதுவரையும் மாறவே இல்லை. நம்ம அவங்கள வந்து மாற்றவும் வேணாம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வந்து சாமிலாம் ரொம்ப ஹாப்பியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து நாங்கள் எல்லாமே அன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து வெண்பொங்கல் அந்த குழம்பு தாங்க ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து அதை தான் சாப்பிடுவோம். அதுவும் தயிர் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் லைக் பண்ணி சாப்பிட்லாம். எங்கள் குட்டீஸ்லாம் அப்படி தான் சாப்பிட்டாங்க. வெண்பொங்கலில் வந்து தயிர் ஊற்றிட்டு அந்த குழம்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நானும் அந்த மாரி தான் சாப்பிடுவேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா.
மறுநாள் வந்து அந்த தண்ணி ஊற்றி வச்சுடுவாங்க. மறுநாள் வந்து தயிர் ஊற்றி காலையில் அந்த குழம்பும் அந்த தயிரும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக போச்சு. தைப்பொங்கல் வந்து சூப்பராக முடிஞ்சிடுச்சு. மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து செலிப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு இந்த மாதிரி தொட்டில் கட்டிடுவாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு தொட்டில், மாட்டு தொழுவத்தில் வந்து ஒரு தொட்டில் கட்டுவாங்க. எதால் சாணியால் கட்டிட்டு அதுலேயே வந்து ஆலெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு அதில் வந்து ஜாமந்தி பூவு, அதுக்கப்புறம் கள்ளி வந்து ரெண்டு இதுலேயும் வச்சிடுவாங்க. எங்கெல்லாம் கட்டுறாங்களோ அங்கெல்லாம் வந்து வச்சிடுவாங்க. கண்டி கண்டிப்பாக அன்றைக்கி வந்து கள்ளி வைப்பாங்க. அப்புறம் காலையிலே பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வந்து குளிக்க வச்சுருவாங்கங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து நிறையா அந்த குளம், பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து மாடெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக குளிப்பாங்க. இதுவும் இல்லாமல் வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வற்றவே வற்றாது, தண்ணி இருக்கும். சூப்பராக போய் எல்லா மாடையும் குளிக்க வச்சு அன்றைக்கி காலையிலேயே மூக்குடாங்கயிறு கயிறு எல்லாமே மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் குங்குமம்லாம் வச்சு மாட்டை வந்து மந்தைக்கு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வர்றப்ப பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணியெலாம் தெளித்து வீட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு தான் வந்து சாமியே கும்பிடுவாங்க மாட்டு பொங்கல்னு வீட்டில். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான்வெஜ்ஜு தான். அன்றைக்கி காலையிலையும் டிஃபன் தான், மதியமும் டிஃபன் தான், நைட்டு தான் சாப்பிடுவோங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் மதியம் சாப்பிட மாட்டாங்க. எங்களால் பசி தாங்க முடியாதுன்றதுனால நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறோம். ஒரு தோசை செஞ்சு ஏதாவது சட்னி ஏதாவது ஆல்ரெடி இருக்கும் காலையிலேயே செஞ்சது, அதை வந்து சாப்பிட்டுப்போம். என்னென்னலாம் நான்வெஜ்ஜு வந்து செஞ்சாங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சிக்கன், மீன், கருவாடு, கீரை, முருங்கைக்கீரை வந்து அன்றைக்கி பொரியல் பண்ணுவாங்க கண்டிப்பாக. எக்கு வந்து பாயில் பண்ணினாங்க. இதெல்லாம் செய்யவே கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்குன்னு தனியாக வந்து பொங்கல் வைப்போம். குளிச்சுட்டு, நான்வெஜ்ஜெலாம் செஞ்சுருக்கோமா, அதனால் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே அடுப்பில் வந்து மாட்டுக்குன்னு தனியாக வெண்பொங்கல் வச்சு சா சாமி படைக்கிறதுக்காக புதுசாக வைப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து நீர்க்கோலம் போட சொன்னாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேயே தெரியுங்க. அதெல்லாம் போட்டு ட்ரைனிங்கு, அதனால் எனக்கு கஷ்டமே தெரியாது. எனக்கு போடவும் ரொம்பவே பிடிக்கும். எங்கெல்லாம் எங்கள் அம்மா போட சொன்னாங்களோ அங்கெல்லாம் வந்து அந்த நீர்க்கோலம்லாம் இட்டேன். அன்றைக்கி நீர்க்கோலம் இட்டால் தாங்க வீடே வந்து அழகாக இருக்கும். அது என்ன ஒரு நாங்கள் வந்து பொங்கலுக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து போகி பண்டிகை அன்றைக்கே போட்டுருவாங்க. எங்கள் ஊர்லெலாம் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் போடுவாங்க. அது இதெல்லாம் போட்டால் இதை போட்ட பிறகு மாட்டு கொ தொழுவத்தில் வந்து பார்த்திங்கன்னா செங்காமட்டை அரைச்சி அதில் தான் வந்து கோலம் போடுவாங்க. மாடு வந்து மந்தையிலேருந்து வர்றப்ப பார்த்திங்கன்னா உலக்கையில் வந்து நீர் கோலம் இட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து அந்த மாடு வந்து தாண்டி போகும். அதுதான் வந்து சாஸ்திரம், தாண்டி கொட்டாய்க்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல.
அதுக்கப்புறம் வந்து அந்த மாட்டுக்கு என்னென்னலாம் நெட்டி மாலை என்னெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து சாமி படைக்கிறதுக்காக வச்சிட்ருக்காங்க, ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சாமி சாமி கும்பிட்டு முடித்ததுமே வீட்டை சுற்றி வேப்பங்குச்சி வந்து அடிப்பாங்க. அந்த வேப்பங்குச்சியும் சேர்த்து வந்து சீவிடுக்காங்க. அதையும் தான் சேர்த்து வச்சு சாமி கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். மாட்டு கொட்டாயில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அது கொஞ்சம் நைட்டாகி சாமி கும்பிட்றதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. எதுக்காக வந்து அது வந்து பழக்கத்தை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு மூணு மணிக்கே சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இந்த வருஷம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே கும்பிட்டுடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. விளக்கேத்துறப்ப பார்த்தீங்கன்னா நானும் ஏற்றினேன். விளக்கேத்துறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வருஷம். அதோட என் பையன் இருக்கான் பாருங்க, என் பையனும் நானும் ஏற்றுறேன், நான் ஒரு குத்து விளக்கு ஏற்றுறேன்னு சொல்லிட்டு அவனும் ஏற்றுனான். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா பொண்ணுங்க தான் ஆர்வமாக இருப்பாங்க. பையன் பையன் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தான். அன்றைக்கி மாட்டு பொங்கல் அன்றைக்கி அவ்வளோ ஹெல்ப் பண்ணுனான். மாட்டுக்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணணுமோ அவனும் இருந்து ஹெல்ப் பண்ணான். அப்புறம் நாங்கள் பூஜை ஜாமான்லாம் எடுத்து வைக்கிறோம், அதையும் வந்து என்னென்னலாம் தேவையோ அதையும் எடுத்து வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத அவனும் பார்த்துட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு வந்து இந்த வில்லேஜில் சாமி கும்பிட்றது வந்து அவனுக்கு ரொம்பவே பிடிக்கிது. இதுக்காக தான் வந்து பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வரணும்னு சொன்னம்மா அப்படின்னு சொன்னால், சரி ஓகேப்பா ஹாப்பி அப்படின்னு சொன்னேன். நாங்களாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதில்ல, ரொம்ப லாங் ட்ரைவ் போகணுமே அப்படின்றதுனால இருந்தோம். இருந்தாலும் அவன் அழுது ஊருக்கு போகணுன்னு போனாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாட்டு மாட்டுக்காக இலையில வந்து வெண்பொங்கல் வந்து எடுத்து வச்சிட்டோம். அப்போ நாங்கள் வந்து மாட்டுக்கொட்டாயில் மாட்டு தொழுவத்தில் போய் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஒன்று வச்சுட்டு ஒரு குச்சி ஒன்று கொடுத்துருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு மாட்டுக்கு சாமி கும்பிட்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு தட்டு வச்சுட்டு அடிப்பாங்க. அப்போ யார் யார் வீட்டிலலாம் எங்கெங்கெல்லாம் சாமி கும்பிட்றாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து சத்தம் கேட்கும். அப்போ நம்மளே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் யார் யார் வீட்டில் சாமி கும்பிட்றாங்க அப்படின்ட்டு. அதுக்கு தான் என் பையன் வந்து ஒரு தட்டெல்லாம் வந்து பிளேட்டு வந்து கையில் வச்சுட்டு இருக்கிறான். நாங்களாம் சின்ன பிள்ளையில பொங்கலோ பொங்கல்னு வேகமாக கத்துவோங்க, தட்டே நசுங்கி போயிடும் அந்த அளவுக்கு இருக்கும். எங்கள் அம்மா பயந்துட்டு ஒரு நசுங்கி போன தட்டை தான் கொடுத்தாங்க என் பையனுக்கு. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பாதி, அந்த வெண்பொங்கல்லையே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் சாதம் வந்து செய்வாங்க. செய்ய அதிலே போட்டு பெரட்டி வைப்பாங்க. அதை வந்து மாட்டுக்கு வந்து ஊட்டி விடுவாங்க. அது வந்து சாப்பிட்ரும், அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மாட்டு கொட்டாய்க்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டோங்க. ஒன்று ஒன்றா மாட்டு கொட்டாய்க்கு கொண்டு போய் வைக்க கட்டியும், ஏன்னா வந்து நல்ல விளக்கெல்லாம் வந்து காற்று ரொம்ப காற்று வேறு இந்த வருஷம், எப்படி எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு வந்து தான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜு செஞ்சதெல்லாம் வந்து எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கும் இறந்து போயிருக்காங்கள்ல அவங்களுக்கும் சாமி கும்பிட்றதா சொல்லுவாங்க. அது வந்து பழக்கத்தை வந்து மாற்ற. சில ஊரில் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு செய்வாங்க, சில ஊரில் வந்து இந்த மாதிரி நான்வெஜ்ஜு செய்வாங்க. எங்கள் ஊரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் என்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்வாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், ஃபிஷ்ஷு, கருவாடு, எக்கு மு அவ்வளோதான். அதோடு நாங்கள் வந்து முடிச்சிக்கிட்டோம். எதா ஆனால் கண்டிப்பாக கருவாடு செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கருவாடு குழம்பு தாங்க சாப்பிடுவேன். ஏன்னா அதில் வந்து பரங்கிக்காய் போடுவாங்க. அந்த பரங்கிக்காய் போட்டு வைக்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் எங்கள் அம்மா வந்து செம்ம டே செம்மையாக வைப்பாங்க. அது வந்து குழம்பு வந்து தாளிக்காமல் செய்வாங்க. எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொ புளி கரைச்சி அதில் ஒரு தக்காளி கரைச்சி விட்டுட்டு மிளகாத்தூள் போதுமானதை போட்டு குழம்பு வந்து மண் சட்டியில் வந்து கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். அது லேசாக எண்ணெய் ஊற்றுவாங்க மேலே, தாளிக்கலாம் மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பரங்கிக்காய் அள்ளி போடுவாங்க. பரங்கிக்காய் அள்ளி போட்டு அது லாஸ்ட்டாக இறக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கருவாடு போட்டுட்டு மிளகையும் நிறைய கொஞ்சம் பூண்டையும் தட்டி போடுவாங்க. செம்ம வாசம் வரும் அது. நானும் அந்த மாதிரி வைக்கணும்னு பார்க்குறேன். எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டே வரவே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு தான் அந்த டேஸ்ட்டு வருது. நான் ரொம்ப நாள் கழித்து கருவாடு குழம்பு சாப்பிட்ருக்கேன் இந்த வருஷம். ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கொட்டாய்க்கு போயாச்சுங்க. அங்கே ஒரு தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள் சாணிலேயே. அங்கேயும் ஒரு கள்ளி வச்சுருப்பாங்க. எங்கள் த எங்கள் சாய்க்கும் எங்கள் தக்ஷியாவுக்கும் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கன்றுக்குட்டியும் ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து அந்த தட்டெல்லாம் வந்து தட்டுறதை பார்த்துட்டு மாடும் மிரண்டு போகும், கன்றுக்குட்டியும் மிரண்டு போகும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாட்டு பொங்கல் தான் ஓகே, ஆனால் அந்த தட்டுற தட்டல்லையே மாடு வந்து அந்த வெண்பொங்கல் சாப்பிட்றதே நிப்பாட்டிடும். எப்படியோ அழகாக சாமி கும்பிட்டாச்சிங்க. ரொம்ப இருட்டானதுனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஈவினிங் தான் சாமி கும்பிடுவாங்க, அதனால தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்காக சாமி சாப்பாடெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவோம். அந்த அந்த சாமி கும்பிட்ற இலைய என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சிடணும். ஏன்னா அந்த சாப்பாடு வந்து வெளியில் இலைய கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாயெல்லாம் வந்து அதை டேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து எட்டக்க தண்ணியில் கொண்டு போடுவாங்க. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் குளம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. குளம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. நாங்கள் வந்து குளத்துல போட்டுருவோம். ஏன்னா நாயெலாம் வந்து அதை தொடக்கூடாது, பூனை இதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த பத்திரமா வச்சுருப்பாங்க. காலையில் அந்த தொட்டில்லாம் கட்டியிருக்காங்கள்ல, கள்ளி தொட்டில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அஞ்சு மணிக்கே மறுநாள் வந்து அஞ்சு மணிக்கே எழுந்திருச்சி அந்த தொட்டில்லாம் வந்து எடுத்து
எடுத்துகிட்டு போய் யாரும் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டு போய் குளத்துல வந்து கரைச்சிட்டு வந்துடுவாங்க. யார் முகத்துலேயும் முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரம் கூட இன்னுமே எங்கள் அம்மா வந்து அதை வந்து கடைப்பிடிச்சிட்ருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. நம்மளாம் அப்படிலாம் செய்வோமா என்னன்னு தெரியல. நாங்களாம் வந்து கண்டிப்பாக மாடெல்லாம் வச்சுப்போமா என்னான்னு தெரியலைங்க. எங்கள் அம்மா இருக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் இருக்கிற வரையும் மாடு வச்சுப்பாங்க. நாங்களாம் மாடு வச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு தான். ஏன் வர வர பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப டயர்ட் ஆகுது, வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொங்கலுக்கு வந்து இன்னும் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா மட்டன் எடுப்பாங்க, இன் எறா இந்த மாதிரி எல்லாமே எடுப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு, கருவாடு இந்த மூணு குழம்பு வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அங்கே ஒரு தேங்காய் உடைக்கணும், மாட்டு தொழுவத்தில் ஒரு தேங்காய் உடைக்கணும், இங்கே வந்து ஒரு தேங்காய் உடைக்கணும். தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிடவே ஆரம்பிப்போம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலேருந்து ரொம்ப பசிங்க, ஆவலாக இருக்கும், எப்படா சாப்பிட்றது எப்படா சாமி கும்பிட்றது அப்படின்னு தான் என் பையன் நின்றுட்டு இருக்கிறான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குவாங்கங்க. எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து காசெல்லாம் வசூல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்குவோம்.
ஓகே, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.